கடலினும் பெரியது எது அப்படின்னு கேட்டார். இதுக்கு சேக்கிழார் பெருமான் அருளி செய்த விடை,
பயந்தூக்கா செய்த உதவி நயந்தூக்கின் நன்மை கடலிற் பெரிது.
கடலை விட பெரியது என்றது திருக்குறளில் இருந்து நமக்கெல்லாம் ஒரு விடையை இங்கு அருளுகின்றார். இப்ப பெரும்பாலும் திருக்குறளுக்கான விளக்கங்களை சொல்கின்றோம். பெரும்பாலும் பலருடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, ஏதாவது ஒரு பயன் கருதி தான் ஒரு செயலை செய்வோம். பயன் கருதாத ஒரு செயலை யாராவது செய்கிறார்னு சொன்னா அது ஒரு பெரிய அபூர்வம். பொதுவா அப்படித்தானேங்க. நமக்கு ஒரு தேவைன்னு சொன்னா உடனே ஒரு ஒரு செயலை செய்வோம். நமக்கு அது தேவையில்லைன்னு சொன்னா அதை விட்டுருவோம். அந்த வகையில பயன் கருதாமல் யாரெல்லாம் ஒரு செயலை செய்கிறார்களோ அதுதான் மிக உயர்ந்த செயல். உதாரணமா ஒருத்தர் போனார், கோயிலுக்கு போனார், நூறு பேருக்கு அன்னதானம் கொடுத்தோம் அப்படின்னாரு. பரவாயில்லையே அப்படின்னாரு. நூறு பேருக்கு அன்னதானம் கொடுத்தீங்களா, ரொம்ப நல்ல செயலே அப்படின்னாரு. எதுக்காக கொடுத்தீங்க? எனக்கு கிரக தோஷம் இருந்ததா, அந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணணும் ஜோதிடர் சொன்னாரு, அதுக்காகத்தான் நூறு பேருக்கு அன்னதானம் போட்டோம். அப்ப அவர் செய்த செயல் என்ன? ஒரு பயனை கருதி அங்க அன்னதானம் இட்டிருக்கின்றார். இது பெரிதல்ல, வள்ளுவருடைய வாக்கு இது பெரிதல்ல. அப்ப பயன் கருதி ஒரு செயலை செய்கின்றதெல்லாம் ஒரு செயல் அல்ல. அதே ஒரு அன்பரிடம் இன்னொரு கோயில்ல போய் கேட்டார், இன்னும் இன்னைக்கு என்னதான் அன்னதானம் நடக்குது? ஆமா. யார் போட்டா? இந்த அடியார் தான். ஐயா, எதுக்காக இந்த அன்னதானம் செய்கிறீர்கள்? எல்லாம் இறைவன் சித்தம்னு சொன்னார் அவர். முதல்ல சொன்னவருக்கு ரெண்டாவது சொன்னதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. நான் கிரகதோஷ பரிகாரத்துக்காக இந்த அன்னதானம் இட்டேன் அப்படின்னு சொன்னார். அவர் பயன் கருதி செய்கின்றார். இன்னொரு அன்பரிடம் கேட்டால் எல்லாம் இறைவன் சித்தம், அவர் செய்ய சொல்கின்றார், நான் செய்தேன். இது எந்த பயனும் கருதாத ஒரு நிலை. யார் ஒருவர் எந்த பயனையும் கருதாமல் ஒரு செயலை செய்கிறார்களோ அந்த செயலை செய்கின்ற நிலை இருக்கே, அது இந்த கடலிலும் மேலானது. அவர்தான் இந்த கடலை விட மேலானவர் அப்படின்னு அற்புதமாக இங்கே கடலை விட மேலான நிலையை நமக்கெல்லாம் எடுத்துச் சொல்கின்றார்.